சத்ய சாய்பாபா இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, முன்கூட்டியே அப்பாயின்மெண்ட் கேட்டு சாய்பாபா அனுமதிக்கும் நாளில் பாபாவின் ஆசிரமத்திற்கு நேரடியாக சென்று காத்திருந்து அவரை சந்தித்து செல்வர் என்பதே நடைமுறை. சச்சின் டெண்டுல்கர் பல நாள் காத்திருப்புக்கு பின்னரே நேரில் சந்திக்க முடிந்தது. பாபாவை பார்க்க பல நாட்கள் காத்திருந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்காமல் அவரை சந்திக்காமலேயே இறந்து போனவர் மைக்கேல் ஜாக்சன். சமீப ஆண்டுகளில் சத்ய சாய்பாபா எவர் வீட்டுக்கும் சென்றது கிடையாது. அப்படிப்பட்ட சத்ய சாய்பாபா நாத்திகரான கலைஞரிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கி அவரது இல்லத்திற்கே தேடிச் சென்று மாடிப்படி ஏறி கலைஞரை சந்தித்த போது ஆத்திகர்கள் ஆடித்தான் போனார்கள். பாபாவின் பக்தர்கள் பதறி துடித்தனர். பாபாவிடம் நெருக்கமாக இருந்த ஒரு ஆத்திகர் எழுத்தாளர் ரெபல் ரவியிடம் இது பற்றிய உண்மையை பிறிதொரு நாளில் சொன்னாராம். உலகமே உங்களை தேடி வந்து சந்திக்க காத்து கொண்டிருக்கும் வேளையில் கடவுள் மறுப்பாளரான கலைஞரை நீங்கள் நேரில் வீடு தேடி சென்று சந்திக்கத்தான் வேண்டுமா என்று கேட்டாராம். அதற்கு பாபா சொன்ன பதில் கேட்டு அனைவரும் வாயடைத்து போயினராம். உங்களுக்கெல்லாம் அவர் கருணாநிதி, எனக்கு அவர் ராஜராஜ சோழன் என்றாராம். அதிர்ந்து போன பக்தர்களை பார்த்து, ஆம், ராஜராஜ சோழனின் மறுபிறவிதான் அவர், அதனால் தான் அந்த மா மன்னனை நான் நேரில் தேடிச் சென்று பார்த்தேன் என்று சொன்னாராம் சத்ய சாய் பாபா.